தேர்தல் அலுவலர் தற்போது
கார்த்திகை நிக்கல
நாங்கள் கோரிய பானை சின்னத்தை ஒதுக்கியுள்ளார்.
சார். நான் கொடுக்குற பேச ஆரம்பிச்சார் பேச ஆரம்பிச்சார்.
பானை சின்னம் கிடைத்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும் இன்னொரு தொகுதியான விழுப்புரத்திலும் பானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆகவே திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பொது சின்னம் தருவதற்கு மறுத்துவிட்டது. தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கவில்லை என்பதற்கு எங்கள் விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் நடந்து கொண்ட அணுகுமுறையே ஒரு சான்றாக இருக்கிறது. வரையறைகளையும் மீறி தேர்தல் ஆணையமே செயல்படுகிறது. ஆளுங்கட்சியான பாஜகவின் கட்டுப்பாட்டிலே, சங் பரிவார்களின் கட்டுப்பாட்டிலே இயங்குகிற பிஜேபியின் தேர்தல் பிரிவாக அது செயல்படுகிறது. ஒரு எலெக்ஷன் விங் என்று சொல்லக்கூடிய வகையிலே தேர்தல் ஆணையம் ஆளும் கட்சியான பிஜேபிக்கு சாதகமாக செயல்படுவது வெட்ட வெளிச்சமாக உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் எங்களுக்கு இன்றைக்கு சுயேட்சைகளுக்கு சின்னம் ஒதுக்கக்கூடிய இந்த நாளில் பதிவு செய்யப்பட்ட ஆனால் அங்கீகரிக்கப்படாத கட்சி என்னும் நிலையில் நாங்கள் கோரியிருந்த இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சின்னத்தை கோரி சுயேட்சைகள் யாரும் விண்ணப்பிக்கவில்லை. சிதம்பரத்தில் நான் மட்டுமே கோரியிருந்தேன். விழுப்புரத்தில் எங்கள் வேட்பாளர் ரவிக்குமார் மட்டுமே கோரிக்கை விடுத்திருந்தார். அங்கேயும் யாரும் பானை சின்னம் கோரி சுயேட்சைகள் விண்ணப்பிக்கவில்லை. இந்த நிலையிலே யாரும் இந்த சின்னத்தை கோரவில்லை என்பதனாலும் நாங்கள் மட்டுமே கோரியிருந்தோம் என்கிற நிலையில் எங்கள் இரு நபர்களுக்கும் இரண்டு வேட்பாளர்களுக்கும் பானை சின்னத்தை ஒதுக்கியிருக்கிறது. சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தேர்தல் அலுவலர்கள் மூலம் தேர்தல் ஆணையத்தின் இந்த சின்னம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. சின்னத்தை ஒதுக்கிய தேர்தல் அலுவலர்களுக்கு எமது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். சின்னம் மாபெரும் வெற்றியை பெறும் என்கிற நம்பிக்கையோடு களத்தில் இறங்குகிறோம்.
சின்னம் ஒதுக்குவதில் இவ்வளோ இழுபறிக்கு என்ன காரணம்?
ஒரு சார்பு நிலைதான்.
தேர்தல் ஆணையம் தான்.
தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கவில்லை. தேர்தல் ஆணையம் சங்க பரிவாரங்களின் கட்டுப்பாட்டிலே முடங்கி கிடக்கிறது. அவர்கள் விருப்பப்படி இயங்குகிறது என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. நாடு முழுவதும் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக மக்கள் வரவேற்பு தருகிறார்கள். செல்லும் இடமெல்லாம் முதல்வருக்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடுவதை பார்க்க முடிகிறது. அதே போல இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இன்றைக்கு சிதம்பரம் தொகுதியிலே மாலை ஏழு மணி அளவில் ஜெயங்கொண்டம் நகரிலே பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்ய உள்ளார். இரவு காட்டுமன்னார்குடியிலும் பேசுகிறார். நாளை சிதம்பரம் நகரத்தில் வாக்கு சேகரிக்கிறார். அவர் செல்லும் இடமெல்லாம் பல்லாயிரக்கணக்கிலே மக்கள் திரண்டு தமது ஆதரவை வெளிப்படுத்தி வருகின்றனர். திமுக தலைமையிலான கூட்டணிக்கு நல்ல வரவேற்பு மக்களிடையே இருப்பதை காண முடிகிறது. ஆகவே நாற்பதுக்கு நாற்பது இந்த தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி, india கூட்டணி வெற்றி பெறும் என்று நம்புகிறேன்.